ஏன் சார் நீங்க நான் ஏதாச்சும் தப்பா பேசிட்டேன்னா நீங்க அப்படியே ரொம்ப அமைதியாயிட்டீங்க.
இல்ல இல்ல, இது ஃபீட்பேக் செஷனா இல்ல பஞ்சாயத்து செஷனா?
நிஜமாலே சார் ஒரு சார் ரெண்டு மூணு நாள் சீவியர் சண்டே ஆயிடுச்சு. நான் அம்மா வீட்டுக்குலாம் போக போயிட்டேன். பர்த்டேக்கு பொட்டி எடுத்துட்டு தான் போனேன். அப்ப கூட என் கிளாஸ் எல்லாம் முடிச்சிட்டு தான் வீட்டுக்கே வந்தாரு. என்ன பிறந்த நாளே முடிஞ்சு போச்சு. நான் சொன்னேன், நான் ப்ளீஸ் பண்ணி கேக்குறேன், நான் வந்து சார்ட்ட கேக்குறேன். சில டேஸ்ல ரொம்ப ப்ரெஷியஸா இருக்கும்ல, அதனால நான் எனக்கு பண்ணுங்கன்னு சொன்ன கே ஒரு பர்சன்டேஜ் கூட ஒத்துக்கல. என்னால ஏத்துக்கவே முடியல. என் பொண்ணெல்லாம் ஒரு பச்சாத்தாபம் கூட பாக்கல சார். தர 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 இழுத்துன்னு போய் வெளில போடுவார் பாக்குங்களேன். அப்படியே கேட்டா யாருக்காக? எல்லாம் உங்களுக்காக தான், வேற யாருக்காக? பஞ்ச் டைலாக் வேற பேசுவாரு. யாருக்காக? மதியானம் லஞ்ச் பிரேக்ல என்ன சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டாரு சார். இந்த ஹோம்ஒர்க் இருக்கு, லஞ்ச் பிரேக் டைம்ல ஆபீஸ்லயே முடிச்சுலாம் சொல்லிட்டு என்னோட வாட்ஸ்அப் பாத்தீங்களா, நீங்க கொடுக்குற ஹோம்ஒர்க் எல்லாம் போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிருப்பேன் நான் அவருக்கு. எனக்கு என்ன சொல்றது, என் வீட்டுக்காரர் ரொம்ப பேசவே மாட்டாரு, ரொம்ப சைலண்ட். நான் கொஞ்சம் ரொம்ப டாக்கட்டிவ், அவர் பேசவே மாட்டாரு. ஆனா பேச நேரம் ஃபுல்லா கல்யாணம் பண்ண அவங்க அம்மா பத்தியும் பேசுறது இல்ல, என் கல்யாணம் ஆயிட்ட பிறகு என்னை பத்தி கூட பேசுறது இல்ல. உங்களை பத்தி அவ்வளவு பேசியிருக்காரு. எங்க சார், எங்க சார், எங்க சார். ஒரு நாள் கூட என் பொண்டாட்டின்னு கூட அவர் சொன்னது இல்லை. எங்க சார், எங்க சார், எங்க சார், எங்க சார் இப்படி சொன்னாரு, இப்படி நடந்துக்க சொன்னாரு, இப்படி பண்ண சொன்னாரு, சார் சார் சார்ன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கும், ஒரு பக்கம் நம்மள மீறி ஒருத்தவங்க மேல அஃபெக்ஷன் வருதான்னு சொல்லிட்டு கோவமாவும் இருக்கும்.